Hello guys.
Hi hello guys. எவ்வளவு ஏத்தம் இருந்தால் நீ என்னையவே கிண்டல் பண்ணுவ.
அப்ப நான் பாட்டுக்கு நானும் ஒன்று சொல்லி.
நான் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டேன் டேய். ஓகே, ஹாய் ஹலோ காய்ஸ், நம்ம இப்போது chikkampalayam podaraya swamy கோவிலுக்கு தான் போகிறோம். இன்றைக்கி தேதி 24ங்க. 24 இல்லை, 23. இன்றைக்கி தேதி 23 செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு காலையில் நாங்கள் சிவன்மலை போயிட்டு வந்தோம். சிவன்மலையில் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கோம், அதையும் நான் காட்டுறேன். அதற்கு முன்பாக இதை போடுவேன்னா இல்லை அது ஃபஸ்ட்டு வருமானு தெரியாது. இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கோம், அந்த வீடியோவும் எடிட் பண்ணல, இது இப்போ தான் எடுத்துகிட்ருக்கோம். நாங்கள் வந்துட்டு இப்போ சிக்கமலை போகிறோம். ஆனந்த் சாமிக்காக வெயிட்டிங். தீபக்கும் வந்திருக்கான். தீபக் நான் ஹாய் ஹலோ கைஸ் சொன்னால் ஹாய் ஹலோ கைஸ் அப்படின்னு அவன் முன்னாடியே சொல்கிறான். நம்மளையவே கலாய்க்கிறாங்க. நாங்கள் இப்போ இருக்கிறது சின்னாங்காட்டுப்பதி. மணி 6:55 தெரியுதா? இப்போ தெரியும். மணி 6:55.
ஓ.
ஆனந்தசாமி வந்தான்னா போயிட்டு அங்கே என்ன நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி தான் சாமியெல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியும். நாளைக்கு அப்புறம் திரும்ப எடுக்கிறது அப்படின்ற சிரமம். அதனால் சரி இன்றைக்கி போய் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி போகிறோம். ஓகே காய்ஸ், நம்ம கோயிலில் போயிட்டு சந்திக்கலாம். நம்ம கோயில் வந்துட்டோம். இந்த போர்டு எப்போ வச்சாங்கன்னே தெரில. நான் அன்னைக்கு ஒரு டைம் வந்து பார்க்கல. athanur amman Podaraya swamy திருக்கோவில். அத்தனூர் அம்மன் தான் இங்கே மெயின் சாமி. இன்றைக்கி நம்ம வந்தது முக்கியமாக சாமி சிலையெல்லாம் இன்னும் பிரதிஷ்டை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் சாமி சிலையெல்லாம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருக்கோம். பாருங்கள், என்ட்ரன்ஸில் எந்த அளவுக்கு லைட்டிங் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு. பூக்காரர் கடையை போட்டார். சிவன் தலையில் நாகம் இருக்குது. அது நாகதேவரா சிவனானே தெரில. இங்கே கோலம் போட்டிருக்காங்க, நல்லாயிருக்கு. இந்த இடத்துல இந்த ஸ்டேஜ் மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, இங்கே வந்து சலங்கையாட்டம் நடந்துச்சு. சலங்கையாட்டம் முந்தானத்து நடந்துச்சு. எல்இடி வச்சுருக்காங்க. எல்இடி போயிடுச்சாட்டிருக்கு, எல்இடி சரியில்லை. இன்னும் லைட்டு சூப்பராக இருக்குது. வரவேற்புக்கு பச்சை இலை, சிவப்பு கம்பளம், சூப்பராக இருக்குது. நான் அதுக்கு முன்னாடி வந்துட்டு போனேன். அந்த சலங்கையாட்டம் கொஞ்சம் நடந்துச்சு.
சாமி பதிக்கலை, நான் பதிக்காமல் இருக்கு.
இன்னும் அதெல்லாம் இது பண்ணல. சாமிக்கான இது இருக்குது, இன்னும் சாமி வைக்கல.
அன்னையாக அருள்பாலித்து வருகின்ற, ஆங்காங்கே தோன்றி அருள்பாலித்து வருகின்ற அன்னை ஸ்ரீ அத்தனூரம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா.
இதாங்க என்ட்ரன்ஸில் இருக்கிற முன்னாடி தெரிகிற ஒரு கோபுரம்.
அதனை தொடர்ந்து பரிவார தெய்வங்களாக ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ podaraya swamy, ஸ்ரீ கன்னியம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ கண்ணப்ப சுவாமி ஆகின்றன.
ஃபஸ்ட்டு முன் கோபுரம், நுழைவாயில் இது. இது அங்கேருந்து வர்றப்பவே பார்த்தீங்க, ரோட்லேருந்து வரும்போதே பார்க்கும்போது நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்குங்க.
பெருவிழா செய்யக்கூடிய இந்த அற்புதமான விழாவை நாம் நடத்தக்கூடிய பாக்கியத்தை நமக்கு
கோயில் நல்லா பிரம்மாண்டமாக தெரியுது ரோட்டிலிருந்து பார்க்கும்போது. கோபுரமும் அந்த அளவுக்கு நல்லா ஹைட்டாக கட்டியிருக்காங்க. இதுதான் சாமி சிலை நம்ம பார்க்கணும்னு நினச்சது முன்னாடியே வச்சுருக்காங்க. இன்றைக்கி நைட்டு, நாளை காலையில் நேரமே வந்து 3 மணிக்கு முன்னாடியே எந்திரிச்சு 3 மணி அந்த டைமிங்கில் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க.
இறைவனுடைய பேராற்றல் மூலமாக மனிதராயும் மானிடராய் பிறந்து வருகின்ற விழாவை இந்த சபையிலே இறைவனுடைய திருவுருளை நாம் இந்த யாகங்களையும் கும்பாபிஷேகங்களையும் ஆலயங்களையும் பேணி காத்து வருகின்றோம்.
மெயினாக பெரிய சிலையாக இருக்கிறது அத்தனூர் அம்மன். முன்னாடி லிங்கம்ங்கிற சிங்கம் இருக்குது. இதெல்லாம் தனித்தனி தெய்வங்கள்.
இதற்கெல்லாம் நம்முடைய மரபு சொல்வார்கள்.
இதெல்லாம் என்னென்ன தெய்வங்கள்னு தெரில. இது கருப்பராயன், கருப்பராயசாமி.
அதாவது நம்முடைய புலவர்கள் நம்முடைய சன்னதிகளுக்காக இது போன்ற ஆலயங்களையும் குல தெய்வங்களையும் தோற்று வைத்துள்ளார்கள்.
இங்கே இந்த சாமி என்ன சாமின்னு தெரியலையே, குழந்தையோட இருக்காங்க.
அந்த ஆலயத்தில் எல்லா விதமான வழிபாடுகளும் மரபுகள் மாறாமல் செய்து நடக்கும் விதம் அதற்கென்று சாஸ்திர விதிமுறைகளை தொகுத்து வழங்கியுள்ளார்கள்.
இந்த சாமி மீசக்கார சாமி, கையில் துப்பாக்கி வச்சிருக்காரு. ஸோ இவர் என்னன்னு தெரில. விநாயகர், விநாயகருடைய உப தெய்வங்கள்.
இந்த ஆலயம் என்று சொன்னால் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் கிடையாது.
கன்னிமார் சாமி தான் தனித்தனியாக அத்தனை சிலையாக வச்சுருக்காங்களோ, அது என்னன்னு தெரியலைங்க.
வருடந்தோறும் மண்டலாபிஷேகம் என்ன வருது?
நானே தான்ப்பா ஆன் பண்ணிட்டப்பா.
ஆஃப் பண்ணி நான் எடுத்துட்டேன்ல, நீ வேணும்.
இறைவன் எங்கிருக்கிறார்? வானவராகவும் இருக்கிறார்.
Ding dong, ding dong, dong, ding dong, ding dong.
வான் என்பது ஆகாயம், ஆகாயத்தில் கொஞ்சம் அதாவது இறைவனானவர். எவ்வளவு கும்பாபிஷேகங்கள் பண்றோம், இவ்வளவு யாகங்களை நடத்துகிறோம், கலசங்களை எல்லாம் நடத்துகிறோம்.
இங்கே எல்லாம் என்ன சாமி வைக்கல பாருங்கள். இதெல்லாம் காலையில் நேரமே வந்து பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க.
அவைகளை எல்லாம் நாம் இங்கே அபிஷேகம் செய்தவுடன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம் என்ன என்று சொன்னால் இரண்டு.
பிரதிஷ்டைனா சாமி அங்கே வச்சிருவாங்க. குதிரை பாருங்கள், எத்தனை 4 குதிரை இருக்குது.
ஒன்று தீர்த்த பிரசாதம், இன்னொன்று பிரசாதம்.
2 சின்ன குதிரைகள், 2 பெரிய குதிரைகள்.
இந்த விபூதிங்கிற சாதம் தான் நமக்கு கடைசியாக கிடைக்கப்போகிறது.
இங்கே பாருங்க, இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு.
நம்மளுடைய நிலைப்பாடும் நம்முடைய ஜீவாத்மாவும் வானமாக இறைவனில் இறைவன் இருக்கிறார்.
என் பையன்கிட்ட கேமரா கொடுத்தா இப்படி எடுத்து வச்சிருக்கான் குதிரையை முழுசாக காட்டல.
அதற்காக தான் என்றால் இது ஒரு கடைசி நிலை.
இது மேலே கோபுரத்துக்கு இங்கே கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக மேலே வழி வச்சுருக்காங்க.
வானவர்
இதுக்குள்ளே ஒரு சாமி வரப்போகுது. இதுவும் மேலே வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே ஒரு சாமி வரப்போகிறது. இதுதாங்க மெயினு.
கும்பாபிஷேகத்தை செய்யக்கூடிய சிவாச்சாரிய பெருமகனாக
இதில் பொடார சாமின்னு போட்டுருந்துச்சுங்க. இது பொடார சாமி கோவில்.
கும்பாபிஷேகத்தை எல்லாம் அவர் செய்கிற இறைவன் அவருக்கு அருள் புரிய வேண்டும். அப்படிப்பட்ட
நம்ம இப்போ போய் பார்க்கறது தான் மெயின் தெய்வம் அத்தனூர் அம்மன் சிலையானது இங்கே தான் வரும். இப்போ காலையில் வச்சுட்டு திரும்ப அதுக்கு உயிர் கொடுக்கும் விதமாக திரும்பவும் யாகம் நடத்துவாங்க.
இயக்கங்களை ஆச்சாரியமாக இருந்து
இது பாருங்க, இங்கே தான் யாகம் நடந்துகிட்ருக்கு.
வழிநடத்தி செல்கிறார்கள். அப்படிப்பட்ட
இப்போ கோயில் சம்மந்தமான பெரியவர்களுக்கெல்லாம் வந்துட்டு காப்பு கட்டி விட்டுருப்பாங்க.
சுபமஸ்து நித்தியம்
அவங்களுக்கெல்லாம் மரியாதை பண்ணிகிட்ருப்பாங்க.
ஒரு கிராமத்தில்
அதுபோக தெய்வங்களுக்கான பூசையானது நடக்கும்.
லோகாசு சமஸ்தா, லோகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் சுபமாக இருக்கும் என்று சாஸ்திரங்கள் போற்றுகிறது.
இது உள்ளே போகிற என்ட்ரன்ஸ்.
அப்படிப்பட்ட வகையிலே
வீடியோ தீபக் தான் எடுத்துட்ருக்கான்.
இங்கு வாழக்கூடிய மக்களுக்கும் காடையூர் மக்களுக்கும் அத்தனூர் அம்பிகையினுடைய பரிபூரண திருவருள் கிடைத்து எல்லோருடைய குடும்பங்களும் சகல சௌபாகியங்களுடன் சகல செல்வங்களுடனும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு சன்னிதானத்தில்.
அப்படியே ஒரு இடத்துலையே ரொம்ப நேரம் பிடிச்சிட்ருக்கான். பார்ப்போம், கூடிய சீக்கிரம் அவனுக்கு வீடியோ எடுக்க கற்றுக் கொடுத்துடணும். நமக்கு ஒரு வேலை மிச்சமாகும். இந்த பக்கம் நிறைய பேர் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. நாங்கள் சைடில் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இந்த இடத்துல வாழை மரம் கட்டி விட்டு நாலு பக்கமும் நட வச்சுருப்பாங்க. அதில் இது ஒரு சைடு. நாங்கள் அப்பளையாக காட்டுனது கோயிலுக்கு நேராக ஓப்பனாக இருக்கிற வழி. இங்கே பாருங்கள், இங்கே தான் பெரியவங்களுக்கெல்லாம் மரியாதை பண்ணிகிட்ருக்காங்க.
இங்கே பேச வேணும்னா இங்கே பாருங்க மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபஸ்ட்டு ஒரு கையை தூக்கணும் அப்படின்னாரு.
ஒரு
இப்போ எங்கே இருந்துன்னு சங்கடமாக பேசிகிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி கூட்டத்தில் பண்ண மாட்டான். நாங்கள் athanur amman Podarasamy கோவிலில் தாங்க இருக்கோம். இப்போ நாங்கள் போயிட்டு சாப்பிட்டு வீடியோ எல்லாமே எடுத்து முடிச்சிட்டோம். இது லாஸ்ட் எண்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
மறக்காம எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அத்தனை வந்து உங்களுக்கு அருள் புரிவார் அப்படின்ட்டு.
ஆமாம், எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அத்தனூர் அம்மன் அருள் கிடைக்கும். பார்த்துக்கோங்க. ஆமாம், இங்கே பாருங்க சாமி சிலை எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
பிரம்மணே சுவாஹா, ருத்ரே சுவாஹா, ருத்ராய சுவாஹா, அக்னே சுவாஹா, அக்னே சுவாஹா, சேஷமாத்மனியா சத்யோஜாமா ஆகுதிம் புனேது பாலாத்மகே சுவாஹா.
அப்படியே பொட்டு வச்சிருந்துச்சா?
சாகுதிம் தத்வா உதாந்த பூர்ணாம் தத்வா பாலாத்மகே ஓம் ஷட் உதாந்த பூர்ணாம் தத்வா தன்மத்தியே ஓம் காம் யவனாத்மியாதராஜ நமஹ வா யவனாத்மிமூர்த்தகேர்மா வா யவனாத்மகேர்மா வாக்கியா அவானாதே நமஸ்காரம் திராந்திருதிகித்வா அர்க்யம் தத்வா ஆகுதி புனேது ஓம் ஹாம் யவனாத்மகே சுவாஹா யவனாத்மகே சுவாஹா இத்யாகுதிம் தத்வா உதான பூர்ணாம் தத்வா யவனாத்மகே ஓம் ஷட் உதான பூர்ணாம் தத்வா தனந்தர சிவாக்னிம் ஜாத்வா த்ரீணாம் புரோக்ஷ்யா.
காப்பு கட்டுகிற அன்பர்கள் யாசாலை அந்த பூஜை திரவியத்தை எடுத்துக்கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரசாதமெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ரசம் வாங்கி போயிடலாமா?
ம்,
ரசம்
பிரசாதம் காலையில் தான் தருவாங்க. ஓகே, நம்ம அப்படியே கிளம்பலாம். இன்னைக்கு காலையில் வந்து பார்க்கலாம் காலையில் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடந்துட்டுருக்கு அப்படின்ட்டு.
பெண்மணிகள் அனைவரும் வாங்க வாங்க, லேடிஸ் வாங்க வாங்க வாங்க, லேடிஸ் வாங்க, ஐயா வாங்க, புண்ணியதால வாங்க வாங்க, சாமி சித்தியம் யாருக்கு வாங்க.
நானும் ஓடி வரட்டா?
ம், ஓகே காய்ஸ், நம்ம நாளைக்கு வந்துட்டு காணொலியை தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம்.